அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். மக்கள் மன்றத்தில் இரண்டு விஷயத்தை வைக்கணும்னு விருப்பப்படுறேன். முதல் விஷயம் என்னன்னா, புதிய தலைமுறை டிவி வந்து ஒரு மெகா சர்வே கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்புல கேட்ட கேள்வின்னா வந்து எந்த பிரதமர் உங்களுக்கு பிடிக்கும், மக்கள்கிட்ட வந்து இந்த கேள்வியை வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்க்க போனால் நம்ம வாஜ்பாய் அவர்கள் வந்து நாற்பத்தெட்டு புள்ளி சதவீதம் வந்து நல்ல பிரதமர், நல்ல நிர்வாகம் பண்ணாரு. அடுத்தது யாருன்னு வந்து பார்க்க போனீங்கன்னா பிரதமர் மோடியை சொல்றாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து மோடி தான் வந்து சிறந்த ஆட்சி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எழுபத்தி ஏழு ஆண்டு காலத்துல எத்தனையோ பிரதமர்கள் பண்ணாங்க, நான் அவங்க நல்லா பண்ணலைன்னு சொல்ல வரல. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு பிரதமர்கள் தான் வந்து முதல் ஒன்று ரெண்டுல இருக்கிறாங்க. சமீபத்தில் வந்து நம்ம பிரதமர் கூட என்ன சொன்னார்னா, ஐநூற்றி நாற்பத்தி மூணுல வந்து நாங்கள் வந்து நானூறுக்கு மேலே வந்து சீட்டு பிடிப்போம், இல்லை bjp மட்டுமே வந்து எழுநூ முந்நூற்றி எண்பது கிட்ட வரைக்கும் பிடிப்போம்னு வந்து சொல்லியிருந்தார். இதை சொன்னதிலிருந்து பாருங்க ஒரே சர்ச்சை, எதிரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிச்சு. மூணாவது முறை இவர் வந்தாருன்னா நம்மளாம் என்னடா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம். சமீபத்தில் ஏர்போர்ட்டில் நம்ம முதலமைச்சர்கிட்ட வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது இந்த மாதிரி மோடிஜி சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் நானூறு தானா, ஐநூற்றி நாற்பத்தி மூணு பிடிக்க வேண்டியது தானா? ஐநூற்றி நாற்பத்தி மூணும் பிடிக்கிற காலம் வரும். ஏன்னா இன்னைக்கு இவங்களை வந்து எப்படியாவது சதி பண்ணி இந்த ஆட்சியை கலைச்சிடணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க எண்ணத்தை கொண்டு வந்தாங்கன்னா விவசாயத்தை கொண்டு வந்தாங்க. மக்கள் உங்களை யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். டெல்லியை நோக்கி பேரணி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு அதாவது அவங்களுடைய விவசாயத்துக்கு வந்து குறைஞ்ச பத குறைஞ்ச இது ஆதார விலை வந்து நிர்ணயிக்கணும்னு சொல்லும் போது எப்படிங்க இருக்கணும்? அது எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி ஆவேசமா வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துற மாதிரியா வருவாங்க? இது பின்னாடி வந்து ஒரு ஒரு தீய சக்தி இருக்குதுன்னு நீங்க உணரலையா? இதுக்கு முன்னாடி தூண்டி விட்டு தான் ஒரு கிட்டத்தட்ட ஆறு மாசம் எட்டு மாசம் வரைக்கும் வந்து டெல்லியில முகாமிட்டு இருந்தாங்க. வரும்போது வரும்போதே அவங்க ஆறு மாசத்துடைய சோறு தண்ணியோட வராங்கன்னா அப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு வந்து மக்கள் உங்க பார்வைக்கு விட்டுறோம். அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு வந்து பிரதமர் மோடியை கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ்னா வந்து இப்போ வர எலெக்ஷன்ல வந்து என்னுடைய சிறுபான்மை அணி மக்களுக்கு வந்து நான் சொல்றது என்னன்னா, உங்களுடைய ஒரு ஒரு ஓட்டும் தேவையில்லாம வந்து போட்டு வராத ஒருத்தருக்கு உங்க ஓட்டை போட்டுறதோட இன்னைக்கு மக்கள் பெரு ஆதரத்தில் இருக்கிற பிரதமருக்கு போட்டீங்கன்னா இது நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கு வந்து ஒரு பேருதவியா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஓட்டை வீணாக்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு சிறுபான்மை வச்சு தான் வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பண்றாங்க. ஆனா மக்கள் வந்து நிச்சயமா அதை நம்ப மாட்டாங்க. இனி இது வந்து பார்க்க போனீங்கன்னா அடுத்த முப்பது சதவீதம் கூட மோடிக்கே வந்து விழும் தான் என்னுடைய ஒரு கருத்து. அதே நேரத்தில் வந்து கடைசியா ஒரு விஷயத்த சொன்னேன், இந்த பத்திரிகையாளர்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன். இன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து அங்கிருந்து பார்க்க போனால் ரெண்டு மாநிலத்தை சேர்ந்த விவசாயிங்க தான் வந்து டெல்லியில வந்து தூண்டுதல் பேரா வந்து போராட்டம் நடத்துறாங்க. இங்க இருக்கிற சில போலி விவசாயிகள்லாம் வந்து இல்லாத ஆக்ஷன் ஸ்டன் எல்லாம் காட்டுறாங்க. நான் ஏன் கேட்கறேன்னா, இங்க உள்ள விவசாயிங்க நான் சொல்றேன்னா, உங்களுக்கு தெம்பும் தானியம் தைரியமும் இருந்தா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா தேர்தல் வாக்குறுதியில் உங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்தார் இல்லையா, கரும்புக்கும் நெல்லுக்கும் வந்து குறைந்த வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே கொடுப்போம், அதை பண்ண சொல்லு. அதை பண்ணி முடிச்சுட்டு நீ டெல்லியில போயா என்ன வேணா பண்ணு. தைரியம் இருக்குதா? மக்கள் தயவு செய்து வந்து சிந்திக்கணும், செயல்படணும். ஏன்னா இந்த மாதிரி போலியா இருக்கிறவனுக்கு இவனுங்க என்னென்னலாம் ஸ்டன் பண்றாங்கன்னு கடைசியாக ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். பத்தாண்டு கால ஆட்சியில எத்தனை விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க வந்து கேளுங்க. இதுக்கு முன்னாடி ஆட்சியில எத்தனை விவசாயிகள் வந்து இறந்து போனாங்க, இந்த பத்தாண்டு கால ஆட்சியில வந்து பார்க்கணும் எத்தனை விவசாயிகள் இறந்துருக்கிறாங்க. ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா தராரு. அந்த வலியும் வேதனையும் வந்து இந்த பிரதமருக்கு தெரிஞ்சதால தான் இன்னைக்கு வந்து எந்த விவசாயம் சாவக்கூடாதுன்னு தான் இது வந்து பண்ணார். விவசாயிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நம்ம பாரத பிரதமர் கண்டிப்பாக பண்ணுவார். அதே நேரத்தில் என்னுடைய யூடியூப் சேனலில் நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க, விமர்சனம்லாம் வைக்கிறாங்க. மலேசியாலேருந்தும் கால் பண்ணியிருக்கிறாங்க. மடிப்பாக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சொல்கிறாரு, எனக்கு கரண்ட்டெல்லாம் அடிக்கடியாக போகுது, ஆனால் ஷாப்பிங் மால்லேருந்து எல்லாத்துக்கும் வந்து கரண்ட்டு கொடுக்குற இடத்துல ஏன் வந்து இங்கே மட்டும் இது பண்ணுறாங்க, நாங்களாம் மக்கள் இல்லையா, இந்த மாதிரி பல பேர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நிச்சயமாக இது அந்தந்த மாவட்டத்துக்கு உள்ள தலைவர்கிட்ட வந்து நான் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லியிருக்கிறேன். அதுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் எம்டி அத்தாவுல்லா டாக்ஸ்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மக்களுக்கு இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனையும் உங்களுடைய யூடியூப் மூலமாக உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறதுக்கு என்னுடைய கடமை. ஜெய்ஹிந்த்.